வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்களாகவே நம்மளால் வீடியோ கொடுக்குறதுக்கு கரெக்டாக முடியல. என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஏரியா வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகாட்டி நம்மளுடைய வீடியோஸ் வந்து தரி வர கொடுக்க முடியல. சரி, நீ வர வர வந்து வீடியோ கொடுப்போங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ வந்து வந்திருக்குது. என்னென்னா, ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணதான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம பண்ணினது. இந்த பங்குனி பட்டம் மார்ச் பட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க்கு அயன் அயன் பற்றாக்குறை தான். ஜிங்க்குங்கிறதும் கூடி கிட்டக்கணு அடிக்கிறது தான் அதோடைய ப்ராப்ளம். ஆனால் இந்த எல்லோ கலர் அடிச்சுட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேல் கொழுந்துகள் வந்து எல்லோ கலர் அடித்து ஒரு நாலு இலையிலேருந்து அஞ்சு இலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மஞ்சளாயிரு செடி. இது என்னத்தினால மஞ்சளாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லோக்கல் ஃபார்மர்ஸ் இங்கே வந்து ஆனைமலைக்கு மேற்கு மேற்கு இருக்கக்கூடிய ஃபார்மர் ஆகட்டும், பொள்ளாச்சி தாலுக்காவில் இருக்கக்கூடிய ஃபார்மர் ஆகட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து இந்த டைம் வந்து வந்துட்டு இருக்கு. பாகலில் பந்தலில் வந்து பாகல், குறிப்பாக வந்து பாகல் செடிகள் பச்சையாகட்டும் வெள்ளையாகட்டும் இந்த இரண்டு ரகத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம தீர்வு நம்ம வந்து கொடுத்துருக்கோம், நம்மளுடைய Agri Times யூடியூப் சேனலே கொடுத்துருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேனுங்க. இருந்தாலுமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயந்துக்க வேண்டிய ஒரு அவலநிலை வந்து இது வந்து கிடையாது. ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே இது ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோ தான் இப்போ வந்து பார்க்குறீங்க. நம்மளது நம்மளது இதே ஸ்டேஜில் வந்திருக்குது. இன்னத்த வீடியோ லைவ்ல வந்து நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கே உங்களுக்கு வந்து இது வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா லோக்கல் ஃபார்மருக்கு இந்த தகவல் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் வந்து பாருங்க, இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து விழுந்திருக்கு. அதுக்கான தீர்வு வந்து என்னங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இதில் வந்து தீர்வு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாருங்க, இந்த செடி தெரியும், மூணு இலையிலேருந்து நாலு இலை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடக்கல் பூமி அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து வரும். எங்கே வந்து ஓடக்கல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல வந்து இது வந்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது டெம்பரேச்சர்னாலேயே வருங்க. சூரிய ஒளி வந்து அதிகமாக படுறதுனால ரொம்ப ஹீட் வார்ம் ஆகிறதுனாலையுமே இது வந்து வருது. அது இந்த சீசன், குறிப்பிட்ட இந்த சீசனுக்கு தான் வருது. அது வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு டெபிஷியன்சின்னு கூட சொல்லலாம். காற்றுலேயே ஆகட்டும், இல்லை சூரிய வெப்பத்திலே ஆகட்டும், இதில் கிடைக்கக்கூடிய திடீர்னு மழை பெஞ்சாவெல்லாம் ஒரு ஒவ்வொரு சீசனில் இந்த மாதிரியெல்லாம் வருங்க. இதுக்கு வந்து நான் வந்து தீர்வு வந்து கொடுத்துட்டுனுங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து அஞ்சு கிலோ கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபெரஸ் சல்ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு வந்து பத்து கிலோ கொடுக்கணுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கறது நல்லது. இது கொடுத்ததுலேருந்து எப்போ வந்து அப்டேக் எடுக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சல்ஃபேட் ஃபார்மில் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து எடுக்கிறது கிடையாது. அதனால வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டும் யூரியா கொடுத்துக்குங்க. ஸ்டார்டிங்கில் வெஞ்சுரியில் கொடுக்குறீங்க இல்லை ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு கிலோ யூரியா மட்டும் முதல்ல கொடுத்துருங்க. ஒரு லைன் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் ஆகட்டும், ஃபெரஸ் சல்ஃபேட் ஆகட்டும், ஃபெரஸ் சல்ஃபேட் தான் மெயின் இதுக்கு, இந்த எல்லோவை மாற்றுறதுக்கு. அதில் ஃபெரஸ் சல்ஃபேட் வந்து ஏக்கராவுக்கு பத்து கிலோ கொடுத்துருங்க. இது வந்து கீழே கொடுக்கக்கூடிய தீர்வு. இது வந்து பார்த்ததையும் வந்து செடி வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இது என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் வந்து சாஃப்டாக இருக்கிற இலை வந்து ஹார்டாயிரும். ரொம்ப ஹார்ட் ஆச்சுன்னா பப்படம் மாதிரிக்கு பரப்பர பரப்பரன்னு ஆகும். இது ஆக ஆக என்ன ஆகும்னா ஒரு பத்து நாள் பார்க்காம விட்டீங்க அப்படின்னா மேல் கொழுந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தீயில வந்த மாதிரிக்கு கருகும். கருகிட்டு அந்த செடியினுடைய வளர்ச்சி வராது. கிட்டக்கணு அடிச்சு அப்படியே அது வந்து நின்று போயிடும். இது வந்து நம்ம முதல்லயே பார்த்ததான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த பட்டத்தில் வந்து பார்த்தது தான். அந்த அனுபவத்தை வச்சு தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். இதான் தீர்வு. கீழே கொடுக்கறது. மேலே கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் ப்ளஸ் அயன் ரெண்டு காம்பினேஷன் வந்து இடிடிஏ ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட் கிடச்சதுன்னா மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். மேலே ஸ்ப்ரே பண்ணால் மூணு நாளில் அதனுடைய பச்சை வந்து திரும்பும். மறுக்கா ஒரு ஸ்டேஜ் ஆகையில் வருங்க. இப்போ சின்ன செடியில் வந்து இருக்கு இல்லைங்களா, மறுக்கா இந்த ஸ்டேஜ் ஆகையில் இன்னொரு டைம் வரும். அப்புறம் மேல் ஸ்டேஜ் வகையில் இந்த மூணு டயத்தில் வந்து ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வருதுங்க. அது ஒன்றில் வரும். அப்போ அந்த மாதிரியான ஸ்ப்ரே வந்து கொடுத்துக்குங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட்டு கொடுங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பதினாலாவது நாளில் வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோவாவது ஸ்டார்டிங்கில் கொடுத்துடணும். அது வந்து இந்த டைம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறதுக்கு வந்து டிலே ஆயிருச்சு. ஒரு மைக்ரோப்ஸ் வந்து கொடுத்ததுனால நம்மளால் கொடுக்க முடியலைங்க. ஏன்னா கெமிக்கல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காட்டி ஒரு ஏழு நாள் டிஃப்ரென்ஸ் விட்டு கொடுக்கலாங்கிறக்குள்ள எல்லோ வந்துருச்சு. எல்லோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க்கும் இப்போ வந்து ஃபெரஸும் கொடுத்துருக்குதுங்க. ரெண்டெண்ணம் கொடுத்துருக்குது. யூரியா கண்டென்ட் வந்து ஒரு கிலோ கொடுக்கணும். ஒரு ஏக்கராவுக்கு ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ கொடுக்கலாம். நீங்கள் ஒரு இருபது நாள் செடியாச்சுன்னா ரெண்டு கிலோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது வந்து நைட்ரேட் ஃபார்முக்கு சீக்கிரம் செடி வந்து எடுத்துக்கும். ஒரு அஞ்சு நாள் கீழே கொடுத்தீங்கன்னா அஞ்சு நாளில் வந்து இந்த பச்சை திரும்பும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மூணு நாளில் திரும்ப. அதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். மைக்ரோ நியூட்ரியன்ட் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். மருந்து கூட சேர்ந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டாம். மார்னிங் டயத்தில் ஒட்டு பசை போட்டுக்கங்க. ஒட்டு பசை போட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீனிஷ் ஆயிரும். இது க்ரீனிஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் ஆயிருக்கும். மேலிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனிஷ் ஆயிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது வந்து ஃபுல்லாகவே எல்லோ அடிச்சதுங்க. இந்த ஏரியாவில் வந்து ஓடக்கல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து எல்லோ வந்து அதிகமாக அடிச்சிருக்கு. தெரியுதுங்களா? இது வந்து பயந்துக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நம்ம என்னடா தப்பு பண்ணிட்டோம், என்ன தப்பாச்சு, தண்ணி அதிகமாக போகுதா, அது இதுன்னுலாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து வெயில் சூரிய ஒளியினால கிடைக்கக்கூடியதாக தான் நான் எதிர்பார்க்குறேங்க. ஏன்னா நிழல் இருக்கிற செடி நல்லா இருக்குது பாருங்க. இது எல்லாமே மாறிடும். இப்போ தான் கொடுத்துருக்குது. அந்த மேல் கொழுந்து வருது பார்த்தீங்களா, அது வந்து மூணு நாளில் மாறிடும். ரெண்டு நாள் தான் ஆச்சு நம்ம கொடுத்து. இது வந்து ஃபாலோ பண்ணுங்கள், யாரும் பயந்துக்க வேண்டாம். இது நம்ம Agri Times போட்டு நிறைய ஃபீல்டில் வந்து இது ரெடி பண்ணி கொடுத்துருக்குதுங்க. அதனால மாறிக்கும். இது எல்லாமே பச்சை ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா வைங்களா எல்லாமே எல்லோ கலரில் தெரியும், மேல் கொழுந்து மட்டும். இது பாருங்க நிழல் பாருங்க, தென்னை மரத்தினுடைய நிழல் இருக்கிற இடத்துல வந்து இது வந்து விழுகலை பாருங்க. அதனுடைய வளர்ச்சி, செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும் பாருங்க. நிழல் ஸ்டேஜில் அது வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஆனால் ஃபுல்லாகவே பச்சையாக தான் இருக்கும் பாருங்க. வெயிலில் வந்து பாதிப்பு இல்லை, வெயிலில் தான் பாதிப்பு, சாரி. நிழலில் வந்து பச்சையாக தான் இருக்கும். தெரியுதுங்களா? நல்லாவே க்ரீனிஷாக இருக்கு பாருங்க செடி.
இதுதான் தீர்வுங்க. இந்த தீர்வு பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா செடி மாறிடும். பண்ணாம விட்டிங்கன்னா மேல் கொழுந்து அப்படியே கரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணி கொண்டு வரவே முடியாது. ஸ்ப்ரேயிங் பண்ணையில் கொஞ்சம் நிறுத்தி அடிங்க. மேல் கொழுந்துக்கு மட்டும் ஒரு மூணு கொழுந்து நாலு கொழுந்துக்கு அந்த மைக்ரோ நியூட்ரியன் போய் சேரணும். இடிடிஏ ஃபார்முலாவில் இருக்கக்கூடியது போடுங்க. செல் இது செலக்டட் மெட்டீரியல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வாங்கி ஸ்ப்ரே பண்ணுங்க. தனியாக ஸ்ப்ரே பண்ணுங்கள், மருந்து கூட போடாமல் தனியாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். மூணு நாள் இடைவெளி விட்டு மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கங்க. இதானுங்க. இது வந்து மாயா வெரைட்டியில் வந்தது. இதே பாலிலையும் வந்திருக்குது. நிறைய இடத்துல வந்து பாதிப்பாயிருக்குது கேள்விப்பட்டேன். அதனால இதற்கான தீர்வு அதுதானுங்க. இது வந்து மைக்ரோ நியூட்ரியன் பற்றாக்குறையில் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், அயன் பற்றாக்குறை, இரும்புச்சத்து பற்றாக்குறை. இதில் அந்த க்ரீனிஸ் வந்து எனக்கு நல்லா தெரியுது. கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மஞ்சள், இதுக்கு மேலே வர கொழுந்து வந்து க்ரீன் ஆயிடுச்சு. அது அந்த இலை விரிஞ்சதுன்னா நல்லா தெரியும். இது வந்து மாறிடுங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகை செடி எல்லாத்துக்கும் தான் வரும். இது வந்து இயற்கையில் வரக்கூடிய பில்லுகளுக்கு எல்லாமே வரும். இது நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம பந்தல் ஃபார்மர், பந்தல் விவசாயம் பண்ணுறங்காட்டி நம்ம வந்து பாவச்செடியில் மட்டும் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த கொழுந்துல
ஒன்றும் முடியல, காய் வருது.
எல்லோ கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் அந்த பிரச்சனை. இது வந்து அயன் இரும்புச்சத்து பற்றாக்குறை
ஒரு வெட்டையும் கூட கீழே விழுந்து ஒரு
தெரியுங்களா அந்த கொழுந்துல. இது விட்டீங்கன்னா நாலு படம் விட்டீங்கன்னா அது வரும் இந்த மாதிரி கருகிடும். இங்கே தெரியுது பாருங்க,
போட்டா.
இது தெரியுதுங்களா? அப்படி கருகிற அந்த கொனை. இது வந்து பார்த்திங்கன்னா பப்படம் மாதிரி ஆயிரும். அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும், கடினத்தன்மை ஆயிரும். அதனால் இது பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. இயற்கையில் வரக்கூடியது தான். நீங்கள் அதை விதையில வந்துருச்சோ, இல்லை நம்ம கொடுக்குற உரத்தில் வந்துருச்சோ, இல்லை காட்டுக்குள்ளே நம்ம சத்து இல்லாமல் போயிடுச்சோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது எல்லாமே இயற்கையாக வர்றது. இதை பற்றி பயந்துக்க வேண்டாம். இதுக்கு அதை கொடுத்துட்டிங்கன்னா பற்றாக்குறை அதை எடுத்துக்க, உடனடியாக எடுத்துக்க. சரி, லேட் மட்டும் பண்ணிடாதீங்க. லேட் பண்ணிங்கன்னா இப்படி கரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளால் அதை மாற்றி எடுக்க கொண்டு வரவே முடியாது. நன்றி நண்பர்களே. இன்னொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.